ஒருத்தர் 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 அழகுடா அழகுடா.
சூப்பர் மாதிரியா போறியா?
ஐயோ
ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு எத்த கோரப்படுவோம்.
சிரிக்கு சிரிக்கு போற மாட்டோட போய் மாட்டுறாரு.
ஒரு சோபா செட்டு
இவ்வளவு பேர் கேட்டா வீடு வாங்கிக்கப்படா. ஒருத்தர் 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 மாடு உண்மையில சூப்பர் மாடுங்க. மாடு மாடு வெற்றி பெற்றது. இல்லன்னு ஒரு கணேசன் தோட்டமான மாடு. ஆனாமனா வேலு அச்சப்படி
அருமையான ஒரு சோபா செட்டு அவங்களுக்கு விட்ட போடுற ஒரு சோபா செட்டு சூப்பர் மாதிரியா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நூத்தி எண்பத்தஞ்சுக்கு ஒரு சோபா செட்டு போடுவோம்.
குருக்களுக்கு ஒரு டோக்கன் கொடுத்து அவரும் நல்ல மாடு ஒண்ணு கொண்டாந்துருக்காரு. பிடிச்சு பாரு, கொம்பெல்லாம் பிடிக்காது. ரொம்ப ரொம்ப இதுல கேட்டாரு.
ஆஹா சூப்பரா. ஆஹா
ஆனா ஒரு சார் ரொம்ப பேரும் கொம்பு பிடிச்சாப்புல. நீங்க வரல முடிச்சு சொல்லி விட்டுறாங்க. தம்பி ரொம்ப பேரும் கொம்பு பிடிக்க கூடாது.
ஒரு ஃபேன் ஒரு ஃபேனு என்ன கவனமார் மாறி விட்டோம்.
மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பாரு. முள்ளிக்காப்பட்டி கோவில் வியாபாரி பழனி ஆண்டி மாடு பிடிச்சு பாரு. அருமையான மாடு சூப்பர் மாடு பிடிச்சு பாரு.
சூப்பர் மாதிரியா சூப்பர். ஒரு ஒரு சைக்கிள்
முடிஞ்சா தொட்டுப்பா. முடிஞ்சா பிடிச்சு பாரு. சிங்கிள் அவங்க பிடிச்சு பாரு. ஹிட்லர் போர்ப்படை சிறப்பாக மாடு.
ஒரு
ஹிட்லர் போர்ப்படைக்கு அந்த மாதிரி வெற்றி பெற்றது.
சைக்கிள் கொடுத்துரு கொடுத்துரு.
சைக்கிள் ஐயனார் சிறப்பாக அழகுடா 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 அழகுடா.
பாரா புரியா தரல.
ஜஸ்ட் மிஸ்.
அவங்களுக்கு நூத்தி எண்பத்தஞ்சு.
அழகுடா. ஜாபர் பாய் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை நல்ல வீரர்.
ஆஹா அருமையா சூப்பர் மாடு சூப்பர் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு வெள்ளி காசு ஒரு சைக்கிள் ஒரு வெள்ளி காசு.
அருமையான சூப்பர் மாடுப்பா. அழகுடா அழகுடா அழகுடா. அருமையான காலை சூப்பர் காலை. அருமையான காலை. மாடு உண்மையில சூப்பர் மாடுங்க.
ஆஹா ஆஹா போயா ஒரு சைக்கிள் ஒரு வெள்ளி காசு.
அருமையான காலை. ஐயோ இதை லாஸ்ட் அட்டம். இதுக்கு மேல யாரும் தொடக்கூடாது. நல்ல காலை நல்ல வீரர்.
சூப்பர். கை தட்டுங்கப்பா, நல்ல கை தட்டி உற்சாகம் பண்ணுங்க.
நல்ல காலை. மாட்டோட ஓனர் உதவி, மாடுபிடி வீரர் உதவி அவர் மட்டும் பிடிக்கட்டும். மற்ற யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது.
கை தட்டி உற்சாகம் பண்ணுங்க.
மற்ற யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஒரு சைக்கிள் ஒரு வெள்ளி காசு.
மாடு மைண்டை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒதுக்கிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி.
அதுவே அது தெரியும். ஆனா இந்த போற மாட்டுக்கு ஒரு ஃபேன் ஞாபகம் வச்சுக்க, போற மாட்டுக்கு ஒரு ஃபேன் ஞாபகம் வச்சுக்க.
ஊர் கமிட்டி தலைவர் கதிரேசன் காரியக்கார மகன் செல்வம் சார்பான மாடு புதுக்கோட்டை ஜூலி எஸ்ஐ மாடு வெற்றி பெற்று.
இந்த மாட்டுக்கு கட்டின பையனுக்கு ஒரு சைக்கிள் ஒரு வெள்ளி காசு கொடுக்குறாங்க. நம்பர் பதினெட்டு மஞ்சள் பையன்
மாடு மாட்டுக்கு வெள்ளிக்காசு மாட்டு கொடுத்துருங்க. மாடும் நல்ல மாடு. அவருக்கு சைக்கிளை கொடுத்துரு. மாடு உண்மையிலே மாடும் நல்ல மாடு.
மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு கொடுத்துருங்க.
மாடும் நல்ல மாடு. நல்ல முயற்சி பண்ணி ஜஸ்ட்.
மாட்டுக்கு வெள்ளி காசு, அந்த பையனுக்கு சைக்கிள் கொடுத்துருங்க.
நெம்மக்கோட்டை கலரி புரிய சிறப்பாத மாடு தஞ்சை மாவட்டம் மேட்டுப்பட்டி புகழ்பெற்ற பி கே பட்டவன் குருசு மாடு கந்தன்.
தம்பி நீ சைக்கிள் வாங்க.
பி கே பட்டவன் குருசு மாடு கந்தன். மாடு உண்மையில நல்ல முயற்சி பண்ணி ஏறி போட்டு முயற்சிச்சு தூக்கி எறிஞ்சு
அருமையான மாடு. ஏ மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். ஆனா இந்த மாடு கயிறு போடாம இருந்தா மாடு கயிறு போடாம இருந்தா ஏமாந்துருக்காது.
தம்பி வெள்ளி காசு மாட்டுக்காரர்.
கயிறு போட்டனால ஜஸ்ட் மிஸ்ல ஏமாந்துருச்சு. ஒருத்தர் ஒருத்தர்
ஆஹா அருமையான வீரர்கள்.
நல்ல வீரர்
ஆஹா அவருக்கு ஒரு சோபா செட்டு போட்டுருமியா.
அழகு அழகா அருமையான வீரர் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வாங்கடா வாங்கடா மட்டும்தான் பிடிக்கணும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான
சூப்பர். கை தட்டுங்க, கை தட்டுங்க.
நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் சூப்பர் வீரர்.
ஆஹா அருமை. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா பத்தாயிரம் பத்தாயிரம் வாயா.
வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர் வெற்றி பெற்றார்.
அது பெரிய ஒரு சிறப்பு பரிசு சோபா செட்டு ஒன்று, ஒரு சோபா செட்டு.
வீரர் வா,
மிக்க போர்படையும் ஒரு சோபா செட்டு.
வந்து வாங்கி அந்த தங்கத்தை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
பத்தாயிரம் பணம், பத்தாயிரம் பணம், ஒரு சோபா செட்டு வந்து வாங்கிக்கோ.
விழா விழா கமிட்டி விழா கமிட்டி இதற்கு வாங்கிக்க.
பத்தாயிரம் பணம், ஒரு சோபா செட்டு.
மாட்டுக்கார் ரெண்டாயிரம். சரி போ.
பரிசு என்ன பிழைப்போம். ஆஹா அருமை.
அழகுடா, சூப்பர் மாடுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
Maadu நல்ல Maadu, உண்மையிலே நல்ல Maadu. Maadu ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் உட்ரா உட்ரா கவுண்டிங் சொல்லுவாப்புல. ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஆஹா அழகா சூப்பர் அருமையான மாதிரியா.
அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா, சூப்பர் மாடு.
ஆஹா ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடுறாங்க.
அழகுடா, அழகுடா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாதிரி.
வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். Maadu ரிட்டர்ன், Maadu ரிட்டர்ன், கவனமா இருங்க.
ஏ Maadu ரிட்டன் ஒண்ணு சூப்பர் Maadu.
Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு கட்டிலு கூட மாட்டு
Maadu வெற்றி பெற்று துறையார் Maadu. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஐயா பெரியவர, பெரியவருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு ஃபேனு
ஐயா வாங்க.
எல்லாம் போட்டு அங்கிட்டு போய்
கொடி புடிச்சுப்பார். கொடியா வீரர்கள் முதல்ல புடிச்சுப்பார்.
எல்லாம் போட்டு வாங்க.
பட்டி கொடி கொடி. ஒருத்தர் ஒருத்தர் இப்ப குச்சி பறக்க விடு பாருங்க.
சூப்பர் மாடியா.
அருமையான Maadu, நல்ல Maadu.
ஆஹா ஐயா ஐயா சூப்பர் மாடியா.
அசந்தா தூக்கி போட்டு காலு மேல தூக்கு தம்பி, காலு மேல தூக்க. Maadu நல்ல Maadu, நல்ல வீரர், காலு மேல தூக்க.
சூப்பர். ஒரு சோபா செட்டு அந்த பையனுக்கு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு,
நல்ல Maadu, நல்ல வீரர். ஒரே ஒரு பொடி மட்டும். வீரர் வீரர் வெற்றி பெற்றார். Maadu உண்மையில நல்ல மாடுங்க, கடைசி வரைக்கும் முயற்சி.
ஒரு சைக்கிள்,
உண்மையில சூப்பர் Maadu, சூப்பர் வீரர்.
ஒரு சைக்கிள் கொடுத்த அந்த பையனுக்கு.
ஜஸ்ட் மிஸ்ல வீரர் ஜெயிச்ச மாட்டுக்கு சிறப்பு பரிசு.
சைக்கிள் சைக்கிள் கூட அந்த பையனுக்கு.
Maadu உண்மையில தரமான Maadu. முடிஞ்ச தொட்டு பாரு. ஒருத்தர் ஆத்தா
ஆஹா ஆகல ஆகல. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் போடு, ஒரு சைக்கிள் போடு, போடு, ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் சூப்பர் மாதிரி
அழகு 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 அழகுடா. அருமையான Maadu, சூப்பர் Maadu. Maadu உண்மையில தரமான Maadu. Maadu வெற்றி பெற்று தமிழ் என்ன சொல்றாரு, அடுத்த வருஷம் இந்த Maadu நல்லா வந்துருங்கய்யா.
ஒரு சைக்கிள் கொடுக்க
சரி அண்ணே சவுண்ட் வைங்கண்ணே. மூவேந்தர் பேர வீரை ஆசைப்பட்டு ஆன பிடிக்கிற Maadu புதுகை ஆர்கே பாலகுமார் Maadu தங்கம்.
ஆளுக்குயா. சரி ஆ போடுற Maadu.
நல்ல Maadu, நல்ல வீரர்.
ஆஹா சூப்பர் சூப்பரா.
விட்றா விட்றா நல்லா விட்றா. அழகுடா அழகுடா. கைத்தட்டி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பிக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி கொடுங்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி வாப்பா.
வாடா வாடா வாடா
ரொம்ப ஸ்லோவா போலாம்ப்பா பிறவாடி.
வீரர் வாடா. அழகுடா தம்பி, ஒரு ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி இந்தா. ஏய் கட்டுற. ஆஹா ஆறு ஏய் உள்ள சுத்தாத.
அழகுடா.
மாட்டுக்காரு மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ.
வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகுடா.
மாட்டுக்கார சூப்பரா.
காலை அருமையான வீரர்.
ஏய் சைக்கிள் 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 போடா போடா போடா.
நல்ல காலை, நல்ல வீரர். விட்றா விட்றா. வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, வாழை வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
ஏய் ஏய் மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போயிரு, மாட்டுக்கார வெளியே போயிரு. Maadu கொடு, ரெண்டு பேர் சைக்கிள் கொடு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
சைக்கிள், அவனுக்கு சைக்கிள்.
எவ்வளவு வீரர் வீரர் கைதடி உற்சாகப்படுத்துங்க.
தங்கத்தை தூக்கு, அந்த தங்கத்தை தூக்கு. ஒரு கை தட்டா, கை கை தட்டு.
கை கைதடி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ரொக்க பணம், ஒரு வெள்ளி காசு,
அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சா இருப்பான்.
ஒரு வெள்ளி காசு, ஒரு வெள்ளி காசு கொடு.
எவ்வளவு
சைக்கிள், ஒரு வெள்ளி காசு.
சரியா? அதான் சூப்பர்.
ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி, ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. விட்டுங்க ரெண்டு பேருமே. மாடு வெற்றி பெற்றது. விட்டுருவா.
மாட்டுக்காரருக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருங்க, ஒரு ஃபேன் கொடுத்துருங்க மாட்டுக்காருக்கு.
நற்கடல் ஆர் எஸ் ஆர் மாடுப்பா, புரிஞ்சு பாருங்க. R S R Ramesh groups மாடு நடந்தே போகுது. தயா டேய் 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 அங்கிட்டு பாரு, வழி அங்கிட்டு இருக்கு. டேய் அவுக்காத அவுக்காத அவர் பேச கேட்டீங்களா? மாட பாய்மியா ஒப்பம் தந்திரான இது ஓடுதான பாருங்க. ஏ கருப்பா ஓடிடுறான். ஐயா ஐயா போட்டு அமுக்க போதே தூக்குமையா. போத்துறா போத்துறா. அப்பா மாடு கால் விட போதுறான். எப்ப அப்ப அந்த கரு கருப்பு வந்து இழுக்கிறா மாடு. ஓடிடுறா ஓடிடுறா அம்மா ஓடிடுறா. அது என்னென்ன பண்ண வேண்டியதா இருக்கு.
ஒரு டைனிங் டேபிள்
பாத்தம்பட்டி அம்மா டிப்பர் செந்திலுக்கு அந்த மாதிரி பாத்துக்கோட்டை நிலானி குட்டி மாதிரி ஆஜிராப்பா பெரியவர் வெற்றி பெற்றாருப்பா.
போங்க.
ரொனால்டோலாம் அந்த மாதிரி ரெஸ்ட் கொடுத்துறேன் உங்களுக்கு எல்லாம். ஒருத்தர் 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 விட்றா விட்டா நல்லா புடி.
சூப்பர்.
அழகு அழகா அருமையான கலை நல்லா பிடிக்கிறாடா சூப்பரா.
ஒரு ஆட்டுக்குட்டியா தம்பி, ஒரு ஆட்டுக்குட்டி
நல்லா கைத்தடி இருக்கா அப்படி. அன்னை முடிவு பண்ணிட்டார். இன்ன மட்டும் இந்த ஆட்டுக்குட்டி வச்சு கூடாரான்.
தம்பிக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு வெள்ளி காசு. ஆட்டுக்குட்டி ஒரு வெள்ளி காசு கொடுத்துருங்க.
அண்ணாமலை சிறப்பு அந்த மாதிரி கீரனூர் நீர்ப்பாசன தலைவர் ரமேஷ் மார்பா.
அதோட அப்பா
கீரனூர் நீர்ப்பாசன தலைவர் ரமேஷ் மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையா.
அழகு அழகு.
ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா, ஒரு சைக்கிள் போடு, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் போறியா, ஒரு சைக்கிள் சூப்பர்.
எம்பிடிசி கார்த்தி சார் பண்ண மாடுப்பா. ஆனா எம்பிடிசி கார்த்தி சார் பண்ண மாடு. ஆனா எம்பிடிசி கார்த்தி சார் பண்ண மாடு. கீரனூர் நீர்ப்பாசன என்னடா அங்கிட்டு குத்துற அங்கிட்டு என்னடா அது நல்லா புடிச்சுமா.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, சைக்கிள், சைக்கிள்.
நல்ல காலை நல்ல வீடு. கீரனூர் நீர்ப்பாசன தலைவர் ரமேஷ் மாடு.
ஆஹா, அருமை, அருமை, அருமை.
அழகு அழகா அருமையான காலை அருமையான வீரர்.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் சூப்பர்.
ஒரு மட்டும் நல்ல காலை நல்ல வீரர் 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 வெற்றி பெற்ற மாடு.
எப்படி ஒரு சைக்கிள் மாறு சொல்றாரு
மாடு நல்ல மாடு. மாடு சூப்பர் மாடு. வீரர் சூப்பர்.
தம்பி. ஒரு சைக்கிள் வைக்க ரொம்ப பெரிய சைக்கிள்.
உண்மையிலே ஐயனார் கோவில் பட்டவன் மாடு சின்னைய பாடுற சிறப்பாக மாடுப்பான்.
சூப்பர் மாடு. ஒரு ஃபேன், ஒரு ஃபேன்.
மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு. ஒருத்தர் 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 ஆடை அருமையான மாடு.
அடடா, அருமையா. ஒரு டைனிங் டேபிள் இப்பதான் இறங்கிருக்காங்க.
மாடு உண்மையிலே தர
எங்கேயே இறங்கி
பத்து பேர்ல நீங்கள் அறிவிக்கலாங்க.
சூப்பர்.
நெம்மக்கோட்டை வெங்கட்ராம அம்பலத்துக்கு மயிலை மாடு மாடுப்பான்.
ஆஹா, அருமையா, அருமையா, அருமையா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கைத்தறி உற்சாகப்படுத்து. சூப்பர் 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 சூப்பர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க.
ஆமா,
களம் சூடு பிடிச்சிருச்சு.
அருமையான மாடு. ஒரு ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு போற மாடு.
மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
ஒரு ஃபேனு மாப்பிள்ளை.
ஓவிய செல்வன் அருமையானது ஒரு தமிழ் பெயர். வன்னியன் விடுதி ஓவிய செல்வன்.
ஆஹா, ஆஹா, அடடா,
அழகு அழகா அந்த தங்கத்தை அள்ளிக்கிட்டு வாங்க. அந்த தங்கத்தை வாடா வாடா.
சூப்பர்,
சூடு பிடிச்சிருச்சு.
சூப்பர். ஐயோ, என்ன போடுறாங்க என்ன எல்லா
சூப்பர் அழகு அழகா சூப்பர் மாடு. தள்ளி இருக்கு அந்த மாடு.
தள்ளி போ, தள்ளி போ. எந்த மாதிரி அட்ட பாரு.
வடவாள துணைத் தலைவர் மாரிமுத்து மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அப்பா, என்ன கோடு போடு இந்த பேட்ச் இல்ல வெளியில போ. நல்லா நல்ல கோடு.
ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை நல்ல வீரர்.
தங்கத்தை தூக்குவா, அந்த தங்கத்தை ஒரு சோபா செட்டு ஹிட்லர் பேர் போடுற ஒரு சோபா செட்டு கூட அவனுக்கு.
ஆத்தரியாத ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒரு சோபா செட்டு கூட அவனுக்கு. நூத்தி தொண்ணூத்தி ஏழு
அழகீஸ்வரன் ராஜா சர்ப அந்த மாடுப்பா புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும். ஆனால் திலக் மனசு கொண்டு பிடிக்காது தம்பி.
சூப்பரா யாரா
நல்ல காலை, நல்ல வீரர்,
ஒரு கட்டில் கொடு.
வீரர் வெற்றி மதுரை காலையில் பயந்து கொண்டு கோயில்.
அங்க பாரு, ஒரு பாரு போடுறா. அருமை.
அருமையான வீரர்.
என்ன டிவி யார் அத்தா வர்ற ஒரு ஃபேன்
புறா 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 தம்பி. மாடு உண்மையில அருமையான மாடு வெற்றி பெற்றார். சூப்பர். கேப் இல்லாம அப்படியே லேட் இல்லாம இதே மாதிரி வெட்டுக்கார ரமேஷ். ஒருத்தர் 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 கொண்டு பிடிக்க ஒருத்தர் ஒருத்தர்
என்ன பேர் போடுறியாப்பா?
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ஃபேனு மாட்டுக்கு வந்து ஒரு ஃபேனை கொடுத்துருங்க.
மாட்டுக்காருக்கு அடுத்து லக்கு ஜோசப் மாடு.
அங்க வாங்கி சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள்,
மாடு ஒருத்தர் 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 மட்டும்.
ஒரு ஃபேன், ஒரு ஃபேனு.
மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடுப்பா.
அருமையான மாடு.
மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்று
ஒரு கட்டில்
திருவரங்குளம் ஏவிஎம் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அருமையான மாடு. ஒரு dining dining table dining table
மாடு
சூட்டப்படாத போடையா போடையா.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு. அதோட அருமையான மாடு.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. மேல நமக்கு சீட்டுக்கார கணேச மாடு மாடு
சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள்.
மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் உருளா பாரு. ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் போயிட்டீங்க. மாடு வெற்றி பெற்று வீடு இருக்கு. காவல்துறை வண்டி ஒரு திருப்பு திருப்பு வந்தோம்.
அருமையான
சிவாஜின ஐயோ
நான் போற மாட்டுக்கு ஒரு ஃபேனு.
திருப்பூர் சின்னத்துறை தொண்டமான் மாடு. அருமையான காலை, அருமையான ஒரு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
ஆஹா ஆஹா சூப்பர்யா, சூப்பர் மாடியா.
மாடு உண்மையில நல்ல மாடுங்க. மாடு உண்மையில அருமையான மாடு.
ஒரு மேல சார் மேல இறங்குங்க சார்.
வீர சுருக்க சொல்றதை விட சாப்பிட்டு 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 மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடியா.
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாயிருப்பா.
ஆனா மாட்டுக்காரனா ஆஹா அருமையான மாடியா.
தலைரா மாடு உண்மையில பிரம்மாண்டமான மாடு.
சூப்பர் மாடு. ஒரு ஃபேனு கொடுத்துருங்க.
சதீஷ் மாடு காரி கருப்பு.
மாட்டுக்காரனை பேர் போனேன். அத கருப்பு பேர் போனேன்.
கல்லாங்குடி சதீஷ் மாடு காரி கருப்பு.
சூப்பர் மாடு. ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, ஒரு கல்லுக்குட்டி செகண்ட் பிரைஸ். அருமையான மாடியா.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு டைனிங். ஆஹா அழகா சூப்பர் ஆடு.
நல்ல மாடு. மாடும் நல்ல மாடு, வீரர் நல்ல வீரர்.
அருமையான புரியா.
மாடும் நல்ல வீரர்,
சூப்பர் மாடு, சூப்பர் புரியா.
மாடு நல்ல மாடு, வீரர் சூப்பர் வீரர். இந்த ஒரே ஒரு குடி காலை மேல தூக்கி மாடு வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
ஒரு சோபா செட்டு தம்பிக்கு.
எம் ஜி ராமச்சந்திர கோணர் சிறப்பு அந்த மாடு மாஞ்சான் விடுதி வீரப்ப கோணர் மாடுப்பான். தம்பி வீரர் வெற்றி பெற்றா மாட்டை விட்டுறணும்.
வெற்றி தம்பி எனக்கு ஒரு சோபா செட்டு.
முதலே மாஞ்சான் விடுதி வீரப்பர் கோணர் மாடு அழகர்
போர் அந்த போற மாட்டுக்கு ஒரு ஃபேன். தம்பி ரொம்ப
மாடு வெற்றி பெற்றதுதான். நெம்மக்கோட்டை ராமமூர்த்தி இந்த மாதிரி ஏசிஜி வேலு பயலை மாடுப்பான்.
வெளியில போய் சூப்பரா.
வீரர் ஒரு மாடு
ஒரு ஃபேன். நிறைய பேர் உள்ள நிக்கிற, வெளியில போயிடு.
குளத்தூர் விஓ வெங்கடேஷ் மாடுங்க.
ஆமா, அருமையான மாதிரியா
Maadu விஓ நல்ல மாடு வச்சிருக்காருங்க.
ஒரு கட்டில்,
மாடு வெற்றி பெற்ற விஓ வெங்கடேஸ்வரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று என்ன தெரிச்சு ஓடுறீங்களே?
ஒரு அணை, ஒரு கட்டில்,
ஐயா ஐயா, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு.
நல்ல நல்ல புயல் மாடு வீரா மாடு மாடு சூப்பர் மாடுங்க.
ஏய் மாடு நிற்கிறது பின்னாடி
அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
போற மாட்டுக்கு ஒரு ஃபேனு.
உண்மையிலே நல்ல மாடு, நல்ல பரிசா போடுங்க ஐயா, பெரியவருக்கு நல்ல பரிசா போடுங்க. நல்ல மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேன். ஐயா ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க ஐயாவுக்கு.
புதுக்கோட்டை அண்ணாமலை
அது ஐயா
மாடு திலக்கு மாடு கொல்லையம்பட்டி சர்வே ராஜேஷ் கண்ணன் மாடு. ஆனால் ராஜ
ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா, அருமையானடா, சூப்பரா தம்பி.
மாடுபிடி வீரு வெற்றி பெற்றார். திருச்சி பைனான்ஸ் செந்தில் மாடு வெற்றி பெற்றார்.
ஆஹா, சூப்பர் மாதிரி ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். அப்ப மாட்டுக்கார் எங்கேயா இருக்கிய? ஆ ஆ அண்ணா இழுத்துட்டு போனா அண்ணே, ப்ளீஸ் நானே இழுத்துட்டு போனா ப்ளீஸ். ஆ thanks. Super மாதிரியா. ஆஹா, அருமையான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க அந்த மாட்டுக்கு.
அழகு அழகு அருமையான மாடு. அழகு நாடா பிரம்மாண்டமா இருக்கு. சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள். ஆஹா, அருமையான மாதிரியா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் கொடுங்க.
அந்த மாடு செருவாவுடி தனபால் கோணர் மாடு பிடிஎஸ் ராமபுரம் திருமலைக்குடி செல்வராஜ் மாடுப்பா.
ஆ அண்ணே,
மாட்டு பறிச்சு கொடுத்துரு. கண்ணூட்டி போட்டு ரெண்டு பேர் மாட்டு கொடுத்துருக்கேன்.
ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா கொடுங்க.
உர்ரா தம்பி, தம்பி உர்ரா கண்ணூட்டி அதான கவட்டையில கொடுத்து இலவசமா குடும்ப கட்டுப்பாடு பண்ணி உர்ரா உர்ரா உர்ரா.
ஒரு அண்டா, ஒரு அண்டா,
ஐயா ஐயா போச்சு போச்சு. சொன்ன நான் இலவசமா குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுறேன். கேட்கிறேன் பேச்ச.
ஒரு அண்டா கொடுங்க.
அது அங்கேயே குத்த போது பாருங்க. மேல நம்ம கோட்டை ஆனந்த் கோட்டை மெக்கானிக் மாடுப்பா. மணி மெக்கானிக் மாடு.
சூப்பர்யா. ஒரு ஃபேனியா, ஒரு ஃபேனு.
மாடுபிடி வீரர்
எங்க ஆளக்கான நம்மால. ஆஹா, அருமையான மாதிரியா.
மாடு மேல சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அது ஒரு மாடு
லிங்கா வெற்றி பெற்று கருணாங்குடி இளவர் கணபதி
அருமையான மாதிரியா. ஆஹா, ஒரு ட்ரெஸ்ஸிங்.
மாடு உண்மையில சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி ஊதா பண்ணி வெளியில போ. பாப்பா மறுபடியும் மாடு.
ஆலங்குடி ஆலங்குடி பெரியாருக்கு அந்த மாடு வீரத்தமிழச்சி புதுக்கோட்டை அசோக் நகர் கணேஷ் கேட்டின் இரண்டாவது மகன் போஷா மாடுப்பான். நல்லா எழுதியிருக்கார். ரெண்டாவது மகன் போஷா மாடு. யாருங்க நீங்க? ஒருத்தர் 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 முதல்
ஆஹா, ஆடா, அருமையா.
சூப்பர்யா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ஆட்டுக்குட்டி கூட நான் பேண்ட
ஒரு ஆள் ஒரு ஆட்டு கூட வச்சு ஒரு ஆட்டு கூட வச்சு மாட்டு குருவன் பத்து லெட்டர் எல்லாம் போட்டு விட்டு உலக வரலாற்றுல நம்ம கோட்டை தான். ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு
மாடு நல்ல மாடுங்க. நம்ம கோட்டையில ஜம்முன்னு போகணும். சூப்பர் மாடு புரிஞ்சு பாருங்க. அருமையான மாடுங்க. நல்ல சிங்கில கொண்டாந்து புடிங்கியா.
ஒரு புரியா
ஒரு உண்மையிலே நல்ல மாடுங்க.
கிரைண்டர் கிரைண்டர்
மாடு சூப்பர் மாடு. கிரே நல்லா சுத்தினால கிரைண்டர் கொஞ்சோண்டு அரிசியை நல்லா ஊற போட்டு பிரண்டைய போட்டு சிம்பு பாலாண்டார் மாடு.
ஒரு கிரைண்டர்
சிம்பு பாலாண்டார் மாடு. ஒரே ஒரு ஆள் முழுக்க பிடிச்சு பாரு. அழகுடா, நல்ல மாடுங்க.
சூப்பர்.
அருமையான மாடு. திடீர்னு திருச்சியில காலை வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு
முத்து வீரன் திமுக கிளை செயலர் மூக்கம்பட்டி முத்து வீரன் மாடுப்பான். ஒருத்தர் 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 அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான ஒரு ஃபேனு.
ராணுவத்துல ஃப்ரீயா நாலு நாளைக்கு அனுப்பலான் இருக்கான்.
தம்பி இந்த கமிட்டி வேற பாக்கி வெளியில போயிடாது,
நெம்மக்கோட்டை சிஎம்எஸ் சந்தியா சார்பு அந்த மாடு.
வெளியில போயிரு.
பாலடிக்கிற பேர் கோச் மாவீரன் நந்து சண்முக மாடு. உண்மையிலே மிலிட்டரியில் உள்ளவனா அவங்க கஷ்டப்படுற இந்தியாவை காக்குறதுனாலதான் நம்மளாம் இங்க நிம்மதியா இருக்கும்.
அருமையான ஒரு ஃபேனு ஒரு ஃபேன் வாங்கி வாங்கிக்கணும்.
ஆனா நிம்மதியா இருந்த பரவாயில்ல, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க பாவம் நாட்டுக்காக சண்டை போடுறாங்க, நீங்க இந்த மாட்டுக்காக சண்டை போடுறீங்க. மாட்டுக்கு சண்டை போட்டா கடைசியில சாணியே மிஞ்சும். நாட்டுக்காக சண்டை போட்டா நம்ம நாடே காப்பாத்தலாம். சண்டை போடாதீங்க. Jallikattu ஒரு வீர விளையாட்டா பாருங்க தயவு செய்து. சாயந்தரம் ஆனா ஸ்டேட்டஸ் போடுறது, மைக்கு பேசுறவன தப்பு தப்பா போடுறது, மாடு பிடிக்கிறவன தப்பு தப்பா போடுறது, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ஏய் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு.
பையனா செந்தில் இந்தியாவே காப்பாத்துற இந்தியாவுக்கு மாடை காப்பாத்துறாங்க.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. ஐயா ஐயா ஊர் ரொம்ப இழுக்கிறாங்களே.
ஒரு டைனிங் டேபிள்
மாடு உண்மையிலே super மாடு, சூப்பர் மாடு.
super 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 மாடு. ஒரு ஃபேன் கொடு, ஒரு ஃபேனு
ஒருத்தர் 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 ஒருத்தர்
சூப்பர்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு கட்டில்,
நாடு குளமாங்கலி நாடு உச்சாணி ஐயனார் கோயில் மாடு. அந்த ஐயனாரே போகுது.
ஒரு ஒரு ஃபேனு.
மாடு வெற்றி பெற்றது.
வேற பேரிகை கீழே கீழே
பேரிக்கால இருக்க இறக்கி விடுங்க.
ஆஹா அருமையான அருமையான முடியா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வெற்றி பெற்றார்.
ஃபேனு ஃபேனு வாங்கிக்கிறேன். கமிட்டி
கேடி வீரா
கீழே இறக்கி விடு.
பட்டரை செந்தில் மாடு கேடி வீராப்பா. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு கீழே இறக்கு, கீழே இறக்கு.
பாய் மாடுப்பா. அழகுடா அழகுடா, அருமையான மாடுங்க.
சூப்பர் மாடு. ஒரு ஒரு
உண்மையிலே நல்ல மாடு. அந்த மாடுப்பா.
ஆஹா
மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் ஒரு டைனிங் டேபிள்.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. கம்பம்பட்டி சேலம் மாவட்டம் கம்பம்பட்டி தளபதி சிவா மாடு சின்ன இருப்பான்.
காடிக்கு நினைக்காத ஒரு ஆள் ஒரு ஆளு
சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார். கொஞ்ச தூரம் தான் ரெண்டு பேரும்.
ஒரு கட்டில், ஒரு
வீரர் வெற்றி பெற்றார். கும்மங்குளம் ஜெயராம் ஜோசப் மாடு.
ஒரு ஃபேனு,
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு.
சம்பட்டியார் மாடுப்பா. வடிவேலர் சம்பட்டியார் மாடு. மாடு நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் மாடு.
ஆறு மாதிரியா
மாடு உண்மையிலே தரமான மாடு இல்லையா?
ஒரு ட்ரெஸ்ஸிங், ஒரு ட்ரெஸ்ஸிங்
மாடு வெற்றி பெற்றது. தொழிலுக்கு பேர் கணேசன் கருப்பையா மாடு. முடிஞ்சா பிடிச்சு பாரு, புடி முடிஞ்ச தொட்டு பாரு.
சூப்பர் மாதிரியா சரியா?
அழகு அழகுதான், அருமையான காலை, சூப்பர் காலை. காலை வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டைனிங் டேபிள்
அப்புறம் தானே பிடிக்க சொல்லுவான்.
போங்க.
எல்லாமே நீ பண்றதுக்கு அப்புறம் நாங்க இருக்கே இடியா. மாடு வெற்றி பெற்றது. யார் இந்த ஓனரு?
ஒரு கட் ஒரு கட்டில்.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
ஆஹா, அருமையா சூப்பர்யா, சூப்பர் புளியாக்காரையா.
அழகுடா அழகுடா அழகுடா. நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார்.
அதான்
நெம்மக்கோட்டை கலரி பிரிவு சார்பாக கருத்தாக்குறிச்சி வீரகுடி அஜீஸ் நாச்சியார் மாடுப்பான்.
தம்பி தம்பி பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ. ஆ போடா போடா, ஏய் ஏய் போடு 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 போடு.
கருத்தாக்குறிச்சி வீரகுடி அஜீஸ் நாச்சியார் மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க மாடுக்கு.
இவங்கள்ட்ட தப்பிச்சு அது ஓடுறதுக்குள்ள அது பண்றது. ஓகே, ஒரே ஒரு ஆள் மாத்திரம். யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
சூப்பர் மாதிரியா.
மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்கான். மாடு
ஏப்பா ஆள் உள்ள இருக்கு, டாடா ஏஸ் வர வா. சூப்பர் மாதிரியா தம்பி, அருமையா.
மாடு நல்ல மாடுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு கண்டை இன்னொரு கன்று பிடிச்சி
ஒரு ஒரு ஃபேன், ஒரு ஃபேன் வாங்கிக்க தம்பி.
நெம்மக்கோட்டை மிராசி ரங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். மாடு உண்மையில பிரம்மாண்டமா இருக்குங்க.
சூப்பர் மாதிரி ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்கணும்.
மாடு அருமையான மாடு. என்ன மைக்கு திடீர்னு என்னாச்சுன்னு? Hello check check. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கு.
சூப்பர் மாதிரி ஒரு ஃபேனு,
ஹலோ செக். மாடு வெற்றி பெற்றது மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர்.
சூப்பர் மாதிரி.
மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு.
ஆஹா, சரி, மஞ்சள் மஞ்சள் இருக்கு.
அழகு அழகா.
ஒரு கட்டில் கொடுங்க.
கீழே குமிஞ்ச ஒரு கட்டு தேங்காய் அள்ளி அள்ளி வராங்க பாரு. அசோகர் மாடு மேட்டுப்பட்டி சோலை மாடு சுரட்ட. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். உட்ரா உட்ரா உட்ரா.
சூப்பர் மாதிரியா.
நல்ல மாடு, நல்ல வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. காவல் நிலைய சார்பாக மாடு துவார் காலை நிலைவாக மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இங்க வேற
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு, போற மாட்டுக்கு ஒரு ஃபேனு, கருப்பு ஒரு ஃபேனு மாடு.
பாண்டி
ஆஹா,
அருமையான மாடு மாடு
ஒரு கட்டு, ஒரு கட்டு மாட்டுக்கார வெளியில போன. சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு டைனிங் டேபிள், Dining table.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. சரத்து குரு மாடு. அதானே பார்த்து என்னடா வித்தியாசமா இருக்கேன். டேய் ஒழுங்கா படிச்சு எழுதுடா.
ஆஹா, அருமையா வாங்க.
ஒருத்தர் அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு கட்டு, ஒரு கட்டு.
வல்லத்தோடி சுரேஷ்குமார் காலுகிற மாடு அழகு
ஏய், இது இல்ல, கவர் அவுக்க.
மாடு. மூக்குநாயகர் அவுக்கிட்ட அதை மாதிரி வெட்டிக்கலாம்.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
சூப்பர் மாடுங்க.
ஒரு ஆறு வெற்றி பெற்றிருக்கு.
ஒரு கட்டு தம்பி வெளியில போயிருங்க.
அருமை. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர்.
ஆஹா, அருமையா.
மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாட்டோட ஓட கேட்டு கேட்டு தங்கமணி சார்பாக மாடு நெம்மக்கோட்டை சி எம் சந்தியாகுமார் மாறன்.
அட ஓடிக்கு போல, அட ஓடிக்கு போல.
நெம்மக்கோட்டை சி எம் சந்தியாகுமார் மாறன்.
போலீஸ் இருக்கு பாரு
சி எம் சந்தியாகுமார் மாறன்.
சார். டாடா உள்ள வாங்க சார். சூப்பர் மாடு. ஒரு கட்டு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏ மாடு திரும்பி. ஒரு கட்டு.
சேட்டு மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி மாடு ரெண்டாயிரம் அந்த மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு ஃபேன் ஃபேன். அருமை அருமை. ஒரு கட்டு. போற மாட்டுக்கு போற மாட்டுக்கு ஒரு கட்டு. வெளியில போ. நன்றி.
மாடுபிடி வீரர் ஒரு தானே ஒரு மாடுல மாடு பத்து மாடு சொன்னாங்க, மாத்திரலாம்.
ஒரு ஃபேன். கடைசி ஒரு மாடு. ஒரு வாரம்.
அண்ணே மைக்கு பேட்டரி கொண்டு வாங்க. நெம்மக்கோட்டை பாலாகர் மாடு புலியூர் சந்தியா பருவல் சுரேஷ் மாடுப்பா.
ஆஹா, அருமையான வாரியா.
மாடு உண்மையில சூப்பர் மாடுங்க, நல்ல மாடுங்க.
ஒரு டைனிங் ஒரு டைனிங் டேபிள்.
ராஜேந்திர சார்பாக மாடு கும்மங்குடி சி கே காய்கறி கடை சின்னைய மாடுப்பா.
எந்தெந்த நம்பர்?
கும்மங்குடி சி கே காய்கறி கடை சின்னைய மாடு.
ஆஹா, அற்புதமான மாடு.
அழகு அழகா நல்ல மாடு வெட்டி போட்டு அப்படியே நிப்பாட்டு வருஷம். மைக்கு.